வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அதிமுக இருக்காங்கல்ல, அவங்க அண்ணாமலை ஏதாவது இந்த கூட்டணி ஆட்சி குறித்து பேசினாலோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சாலோ கொந்தளிக்கிறாங்க அதிமுகவினர். கூட சில பாஜகவை சேர்ந்தவர்களும் சில அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்களே, அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா அண்ணாமலை கூட்டணியை உடைக்க பார்க்குறாரு இது மாதிரியெல்லாம் பேசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்காங்க. அப்படி அண்ணாமலை என்ன தப்பா பேசினாரு? நியாயமா தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் நடத்தப்படணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டிமாண்டு. ரெண்டாவது டிமாண்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. இதை அண்ணாமலை சொன்னா வரிஞ்சு கட்டிட்டு வரக்கூடிய அதிமுக மற்றும் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சில பாஜக நிர்வாகிகள் இவங்க பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி ஆட்சியில தான் நாங்கள் பங்கு பெறுவோம், கூட்டணி ஆட்சி கொடுக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் பேசியிருக்காரு. பாமகவை சேர்ந்தவர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க அன்புமணிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே பேச ஆரம்பிக்கிறாங்க. பாமகவுக்கு எவ்வளவு ஓட்சாரு? கிட்டத்தட்ட ஐந்து விழுக்காடு வாக்குகள் இருக்கக்கூடிய கட்சி பாமக. துணை முதலமைச்சர் பதவி கேட்கறாங்க. கேட்கறதுல தப்பு கிடையாது. கூட்டணி கட்சிகள் இது மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறது அவங்களுடைய அடிப்படை உரிமையாக நான் பார்க்குறேன். இந்த பக்கத்து தேமுதிக எடுத்துக்கோங்க. தேமுதிகவுடைய நிர்வாகிகள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. நாற்பது தொகுதிகளில் போட்டியிடணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி அமைச்சாலும் நாற்பது தொகுதிகள் தேமுதிகவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாங்க. தேமுதிகவுக்கு எவ்வளவு ஓட்சாரு? மூன்று விழுக்காடு வாக்குகள் தேமுதிகவுக்கு இருக்கு. எவ்வளவு? நாற்பது தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி எடுத்துக்கோங்க, அவர் என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது அவசியமா ஏற்படணும் அப்படின்னு அவரும் வலியுறுத்துறாரு. இது மாதிரி எல்லாருமே கூட்டணி ஆட்சி குறித்தும் நாற்பது சீட்டு வேணும், துணை முதலமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு வெளிப்படையாக பேசுறதை கேட்டுட்டு அதிமுக அமைதியா இருக்காங்க. ஆனா இது மாதிரியான சில ஸ்டேட்மெண்ட்டை அண்ணாமலை முன்வைக்கும் போது கொந்தளிக்கிறாங்களே, ஏன்? அப்படி அண்ணாமலை என்ன தப்பா கேட்டுட்டாரு? மூன்று விழுக்காடு ஓட்ஷேர் இருக்கக்கூடிய தேமுதிக நாற்பது சீட்டு கேட்கும்போது பனிரெண்டு விழுக்காடு வாக்குகள் bjp க்கு இருக்கு, ஏன் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் இப்ப பதிவுகள் போடுறாங்க. இந்த பதிவுகளுக்கு அதிமுக நிர்வாகிகள்கிட்ட இருந்து ப்ராப்பரான ஒரு ஆன்சர் கிடைக்கல அப்படிங்கிறது லேட்டஸ்டா வந்த ரிப்போர்ட். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஜி செவன் மீட்டிங் நடக்குதுல, இந்த மீட்டிங்ல பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்டாரு. இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனி இருக்காங்களே, அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அவங்க பிரதமர் மோடி அவர்களை பார்த்த உடனேயே அவங்க சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வேர்ல்டு வைடு ட்ரெண்டிங்காக பேசப்படுது. அப்படி ஜார்ஜியா மெலோனி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? பிரதமர் மோடி மோடியை பார்த்து you are the best. என்ன சொல்லியிருக்காங்க? You are the best as always, you are the best, I am trying to be as you அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அதாவது நீங்கள் எப்போதுமே பெஸ்ட்டு, உங்களை மாதிரி இருக்க நான் ட்ரை பண்ணிக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலியுடைய ஹெட்டு நம்ம பாரத பிரதமர் மோடியை பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுதான் மோடியுடைய கெத்து அப்படின்னு பாஜகவினர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. நேற்று கூட போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு நாட்டுடைய ஹெட்டு விமான நிலையத்தில் பிரதமருடைய காலிலேயே விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன்ல. கமெண்ட் செக்ஷனில் கூட நிறைய நண்பர்கள் அதற்கான பதிலை வந்து சொன்னாங்க. பப்புவா நியூ கினியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குல்ல, கோவிட் டயத்தில் அந்த நாட்டுக்கு இலவசமாக பாரத பிரதமர் தடுப்பூசிகளை அனுப்பி அந்த நாட்டு மக்களை காப்பாற்றினார். அதன் காரணமாக பப்புவா நியூ கினியாவுடைய ஹெட்டு நம்ம பிரைம் மினிஸ்டருடைய காலில் விழுந்தார். ஸோ அதற்கான விடை பப்புவா நியூ கினியா அந்த நாட்டுடைய அதிபர் தான். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் நடக்குதுல, இந்த மோதலில் எவ்வளோ பேர் ரெண்டு தரப்புக்கும் எவ்வளவு லாஸ் ஏற்பட்டிருக்கு, மனித இழப்புகள் எவ்வளோ ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற டேட்டா கிடைச்சிருக்கு. ஐந்து நாட்கள் நடந்த இந்த போரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ஈரானை சேர்ந்தவர்கள் இறந்து போயிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவும் கிடைச்சிருக்கு. அப்போது இஸ்ரேலுடைய இழப்பை விட ஈரானு இருபது மடங்கு அதிகமாக ஈரானுக்கு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ பொதுமக்கள் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு மனு கொடுக்குறாங்க அப்படின்னா, இது வேணும் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுக்குறாங்கன்னா, அந்த மனுவுக்கு முப்பது நாட்களுக்குள்ள கவர்மெண்ட் தரப்புக்கிட்ட இருந்து பதில் வந்திருக்கணும். அப்படி பதில் கொடுக்கல அப்படின்னா, தமிழக அரசாங்கம் முப்பது நாட்களுக்கு மேல மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு பதில் கொடுக்கல அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விட்டிருக்காங்க. இது மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு பதில் கொடுக்காதனால தான் பொதுநல வழக்குகள் அதி அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டும் ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.